சென்னை கோயம்பேட்டில் தேமுதிக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் தொடங்கியிருக்கிறது. கூட்டத்தில் கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா, பொருளாளர் எல் கே சுதீஷ் ஆகியோர் பங்கேற்று பங்கேற்றிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய தேமுதிக தலைமை அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர்களின் ஆலோசனைக் கூட்டம் தற்பொழுது தொடங்கியிருக்கிறது. கூட்டத்தில் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் பணிகள் குறித்து மாவட்ட செயலாளர்களுடன் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா தற்பொழுது ஆலோசனை மேற்கொண்டு வருவதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், கூடுதல் விவரங்கள் சொல்லுங்க.
அருணேஷ் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எவ்வாறு எதிர்கொள்வது, யாருடன் கூட்டணி அமைப்பது உள்ளிட்டவைகள் குறித்து விவாதிப்பதற்காக தேமுதிக தலைமை கழகத்தில் தற்பொழுது அக்கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டம் என்பது அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில் தற்பொழுது தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை பொறுத்த வரைக்குமே ஜனவரி மாதம் தேமுதிகவினுடைய மாநில மாநாடு என்பது நடைபெற இருக்கிறது. இந்த மாநாடு மாநாடு வெற்றிகரமாக நடத்துவதற்கு மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள் உள்ளிட்டோர் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும். அதற்காக இந்த ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெறுவதாக தெரிவிக்கப்பட்டாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு யாருடன் கூட்டணி அமைப்பது என்பது குறித்து விவாதிப்பதற்கான அந்த ஆலோசனை கூட்டமாகத்தான் இது பார்க்கப்படுகிறது. இது அதே நேரத்தில் தேமுதிகவை பொறுத்த வரைக்குமே தொடர்ச்சியாக அவர்கள் கூறுவது என்பது தங்களுடைய அந்த ஜனவரி மாதத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை ஒட்டி நாங்கள் யாருடன் கூட்டணி வைக்கப் போகிறோம் என்பது தொடர்பாக ஜனவரி மாதம் மாநாட்டில் அறிவிப்போம் என்று தெரிவித்திருந்தார்கள். அந்த மாநாட்டிற்கு முன்பாகவே இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் என்பது நடைபெறுகிறது. இந்த மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டத்தில் தான் யாருடன் கூட்டணி வைத்தால் நமக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும் என்றெல்லாம் அவர்கள் விவாதிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் மாநாட்டிற்கான தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் மாவட்ட செயலாளர்கள் மேற்கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒரு பிரம்மாண்டமான கூட்டத்தை காட்ட வேண்டிய அவசியத்தில் நாம் இருக்கிறோம் என்றெல்லாம் ஏற்கனவே தேமுதிக தலைமை அலுவலகத்தில் நேற்றைய தினத்தில் பேசிய பிரேமலதா, எல் கே சுதீஷ் போன்றவர்கள் எல்லாம் தெரிவித்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டத்தில் மாநாடு குறித்து ஆலோசிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல டிசம்பர் மாதம் விஜயகாந்த் அவர்களுடைய இரண்டாவது குரு பூஜை என்பது நடைபெற இருக்கிறது. அதற்காகவும் மாநிலம் முழுவதிலும் இருந்து தங்களுடைய நிர்வாகிகள், தொண்டர்களை அழைத்து வர வேண்டும் என்று ஏற்கனவே பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் நேற்று நடைபெற்ற மாநில நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் தெரிவித்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை ஒட்டி யாருடன் கூட்டணி, மாநில மாநாடு, விஜயகாந்த் அவர்களுடைய அந்த குரு பூஜை உள்ளிட்டவைகள் குறித்து இந்த மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டத்தில் விவாதிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் இந்த மாவட்ட செயலாளர்கள் பொறுத்த வரைக்கும், ஆலோசனை கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் தீர்மானங்கள் நிறைவேற்றுவதற்கான அந்த வாய்ப்புகளும் இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அருணேஷ்.